ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரோம்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். நம்ம வீடியோக்குள்ளே வரதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்குள்ளே வாங்க, தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். வாங்க பதிவு பார்க்கலாம். எனக்கு வெளிநாட்டில் இருப்பவரை இருந்தாலும் வெளியூரில் இருந்தாலும் அவங்கள வர வைக்கக்கூடிய மந்திரங்கள் யந்திரங்கள் பார்க்குறோம். எனக்கு இது தூர தேசத்தில் இருந்தாலும் சரி, இல்லை நமக்கு வேண்டப்பட்ட பொருள் எது இருந்தாலும் சரி, அதை இந்த மந்திரத்தை சொல்லி அதை நம்ம பிரயோகப்படுத்தும் போது நம்மக்கிட்ட வந்து சேரும். அதை எப்படி பார்க்கலாம் வாங்க. எனக்கு இது ஒரு பூர்ஜ பத்திரம், பூர்ஜ பத்திரம் இல்லைன்னா பண ஓலையில் கோரோசனை, குங்குமப்பூ, சந்தனம் இவற்றை எல்லாத்தையும் சேர்த்து அதாவது கட்டம் சதுரமாக மூணு கோடு ஒன் பை ஒன்னாக வரைஞ்சிக்கணும். ஒரு பெரிய ச சதுரம், அதுக்குள்ளே சின்ன சதுரம், அதுக்கப்புறம் சின்ன சதுரம், மூணு சதுரம் வரைஞ்சி அது என்னன்னாக்கா அது உள்ள சா வடமொழி எழுத்து சா இருக்கும் பாருங்கள், அந்த சா எழுதி மேலே பக்கத்தில் ஈ இப்படி எழுதணும். எழுதி மூணாவது அது மேலே என்னன்னாக்கா சா, அப்புறம் ஈ, சா அஞ்சு சா எழுதணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அடுத்து ஈ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எழுதிட்டு அதுக்கப்புறம் என்னன்னாக்கா யாரை நம்ம வர வைக்கணுமோ அவங்க பேர் எழுதணும். பேர் எழுதிட்டு அந்த பேருக்கு கீழே சா சா க்ரீம் ச எழுதணும். சா சா க்ரம் ஹ்ரீம் அப்படின்னு எழுதணும். சா சா க்ரம் ஹ்ரீம் க்ரம் இது எழுதணும். சா சா க்ரம் ஹ்ரீம் க்ரம் இதை எழுதி யார் பேர் வேணுமோ அவங்க பேர் எழுதிட்டு அது கீழே இதை எழுதிட்டு என்னக்கா இதை சந்தனம் தெளித்து தூப தீபம் காட்டி நெய்வேத்தியம் கொடுக்கணும். நெய்வேத்தியம் காட்டிட்டு சிவப்பு நூல் இருக்குல்ல, சிவப்பு நூலால் இதை சுற்றணும், அந்த ஓலையை சுற்றணும். சுற்றிட்டு சோப்பு ஒன்று இருக்குங்கள்ல, சோப்பு ஒன்று வாங்கி அந்த சோப்பை ஒரு மனித உருவமாகவோ இல்லை சோப்பை ரெண்டாவோ அதை பிளந்து அதுக்குள்ளே இதை வைக்கணும். வச்சுட்டு என்ன பண்ணணும்னாக்கா, அதை உள்ளே அது ரெண்டாக பொழந்தால ரெண்டு சோப்பு கட்டி நடுவில் பொழந்து இதை உள்ளே வச்சு சோப்பு கட்டியெல்லாம் மூடிடணும். மூடிட்டு மூணு நாள் கழித்து கருங்காலி இருக்குங்கள, அந்த கருங்காலி நெருப்பில் போட்டு இதை எரிக்கணும். இதை எரித்து கீழே ஒரு மந்திரம் சொல்கிறேன் பாருங்கள், அந்த மந்திரத்தை சொல்லணும். நம்ம யாரை வர வைக்கணுமோ அவங்க பேரை சொல்லணும். அப்போ என்னன்னாக்கா, இப்போ ஒரு பேர் வச்சுங்க, ராஜா. ராஜா அமுகம் வேகேனே சீக்கிரமேவ ஆகர்ஷய ஆகர்ஷய மணிபத்ர சுவாக. இதுதான் அந்த மந்திரம். அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துங்க. அம்மு அமோகம் வேகேனே சீக்கிரமேவ ஆகர்ஷய ஆகர்ஷய மணிபத்ர சுவாக. அந்த மந்திரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ராஜா அப்படின்னு சொல்லிட்டு எதாவது எனக்கு தெரிஞ்ச பேர் இப்போ ராஜான்னு சொல்கிறேன்ல, நீங்கள் யாரை வைக்கணுமோ அவங்க பேரை சொல்லணும். அமுகன் இப்போ மந்திரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ராஜா அமுகம் வேகேனே சீக்கிரமேவ ஆகர்ஷய ஆகர்ஷய மணிபத்ர சுவாக, இதை வந்து இதணும். அந்த இடத்துல தான் அந்த அமுகம்ன்றோம்ல, அதுக்கு முன்னாடி யார் பேரை எழுதணுமோ அதை எழுதிட்டு இப்படி என்னன்னாக்கா இப்படி தொடர்ந்து ஒரு மூணு மாதத்துக்கு நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாக்கா அவங்க வந்துடுவாங்க. அது எப்போனாக்கா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் பண்ணலாம், இல்லை அதே போல் என்னன்னாக்கா அமாவாசை பௌர்ணமி நாளில் பண்ணலாம். இதை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது அவங்க வந்து என்னன்னாக்கா வர ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒரே நாளில் பண்ணால் வேலைக்கு ஆகாது. இது மூணு மூணு முறையாவது குறைஞ்சது பண்ணணும். பண்ணினா தான் அது வேலை அங்கே நடக்கும். அப்போ தான் அவங்க நம்ம பக்கம் வருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த அவங்களோட ஃபோட்டோவை கூட இதில் வச்சு கூட நம்ம பண்ணலாம். அவங்களோட ஃபோட்டோ இப்போ சொன்னோம்ல, அந்த ஃபோட்டோவையும் இதுக்குள்ளே வச்சு நம்ம சேர்த்து சோப்புக்குள்ளே புதைச்சி அதையும் பண்ணலாம். ஃபோட்டோ இருந்ததுன்னா ஒரு ஐம்பது சதவீதங்கிறது நூறு சதவீதம் வேலை செய்யும். அதை நீங்கள் முறையாக பயன்படுத்தணும். இது வந்து நல்ல விஷயங்களை பயன்படுத்துங்க, கெட்ட விஷயங்களை பயன்படுத்துங்க. யாரை வர வைக்கணுமோ அவங்கள மட்டும் நீங்கள் வர வைக்கிறதுக்கு பண்ணினா போதும். என்னன்னாக்கா அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அவங்களோட பொழப்பை கெடுக்கிற நோக்கத்தில், அவங்களோட வாழ்க்கையை சீரழிக்கிற நோக்கத்தில் மட்டும் யாரும் பண்ணாதீங்க. அதை தான் கேட்டுக்கிறேன். அதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். தயவு செஞ்சு நம்மள்ட்ட வசியம் வந்து கேட்குறவங்க டைம் பாஸுக்கு யாரும் கால் பண்ணாதீங்க. திரும்ப திரும்ப தான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு டைம் பாஸ் கால் பண்ணாதீங்க. நிறைய பேர் கால் பண்ணிகிட்ருக்கீங்க, நான் பல தடவை எச்சரிக்கைப்படுத்திகிட்ருக்கேன். திரும்ப என்னன்னாக்கா அதையும் நம்ம வீடியோ ஃபுல்லுமே வாட்ச் பண்ணாமல் வந்துட்டு நான் வீடியோ பார்த்தேன் வீடியோ பார்த்தேன்னு சொல்கிறீங்க. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு வாட்ச் பண்ணிவிட்டு வந்து அப்புறம் நம்மள்ட்ட கேளுங்க. ஏன்னா அப்புறம் நிறைய பேர் வந்து அரைக்குறையாக கேட்டுட்டு வந்துட்டு தேவையில்லாமல் கேள்வியெல்லாம் கேட்டு தேவையில்லாமல் திட்டு வாங்குறீங்க. அது நல்ல விஷயம் கிடையாது. நம்ம சேனலை ஃபுல்லும் வீடியோ எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் நம்ம கால் பண்ணுங்கள். வசியம் இருந்ததும் வசியம் வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டைம் பாஸுக்கு மட்டும் தயவு செஞ்சு யாரும் பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.